இன்னைக்காவது பிக் பாஸ் சம்மந்தமாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கரூர் இன்சிடென்ட் சம்மந்தமாக vijay சார் வெளியிட்டுள்ள அந்த அரிய வகை வீடியோவை பார்த்துட்டேன். அதை அப்படியே கடந்து போக முடியல. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பார்த்து ரசித்த ஹீரோவில் அவருடைய அந்த முகத்திரை நார் நாராக கிழிஞ்சி தொங்குறதை பார்த்துட்டு எப்படி அப்படியே கடந்து போக முடியும்? இது வந்து பக்கா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் சீனு, டயலாக் எழுதுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதுவோமோ அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஃபார்மேட்டில் இருக்குது, டயலாக் அவ்வளோ ஒர்த்தாலாம் இல்லை. ஃபஸ்ட்டு டிராஃப்ட் வேணால் சொல்லிக்கலாம். ஃபுல்லாக அந்த சீனை உள்வாங்காமல் சுச்சுவேஷனுக்கு ஒன்று ஃபஸ்ட் டிராஃப்ட் எழுதணும்னா எப்படி எழுதுமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இவருடைய முதல் டயலாகே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன் என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை. மனசு ஃபுல்லாக வலி, வலி மட்டும்தான். இது நார்மலாக பேசுகிற ஸ்டைல் கிடையாது. இது மனசு ஃபுல்லாக வலி, வலி மட்டும்தான். அப்படியே இருக்கா டைலாக்கு? எண்டு வரை அப்படி தான் இருக்குது. ஒரு சீனுக்கு எவ்வளோ லென்த் அப்ரோச் பண்ணுவோமோ அந்த லென்த்து தான் இருக்குது அந்த ஒட்டுமொத்த வீடியோவும். ஆனால் அதுவாது ஒழுங்காக இருக்கா? ரிகர்சல் யாருக்காவது கொடுக்குறோம் அப்படின்னா இந்த டைலாக்கை கொடுத்து கொடுத்துருந்தா நிச்சயமாக திட்டியிருப்போம். முதல்ல சுச்சுவேஷன் என்ன, சீன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்வாங்குங்க. டைலாக்கை படிங்க. முதல்ல டைலாக்கு அதாவது எழுதி வச்சு பேசுங்க, ரிஹர்சல் பண்ணி பேசுங்க, என்னவாவது பண்ணுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் உண்மையை பேசுங்க, மனசுலேருந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அட்லீஸ்ட் அந்த மாதிரி பேசுகிற மாதிரியாவது பர்ஃபார்ம் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் டயலாகையாவது ஒழுங்காக பேசி தொலைங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். அந்த லெவலில் தான் இவர் பேசியிருக்கிறார். அடுத்த டைலாக்ல பாருங்க, இந்த பயணத்தில் என்னை பார்க்க வராங்க மக்கள், அன்பு பாசம், அதனால தான் வராங்க, அவங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறாரு. கரெக்டு, கடமைப்பட்டிருக்கீங்க தான். அப்புறம் அவங்களுடைய சேஃப்டி தான் முக்கியம், அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படின்னு வராரு. ஆ வாங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க சொல்லுங்க. அதனால தான் டிசம்பரில் நடக்கிறத முன்னாடி மாற்றினீங்களா ஷெட்யூலில்? அதனால தான் எட்டே முக்காக்கு அங்கே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதை நீங்கள் இங்கே சென்னையிலேருந்தே எட்டே முக்காக்கு கிளம்புறீங்க, அதனால தான் லேட்டாக கிளம்புனீங்களா சொல்லுங்கள், அதனால தான் அதெல்லாம் பண்ணீங்களா அப்படி ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா அதனால தான் அந்த எண்ணத்தை ஆழமாக மனசில் வச்சிருக்கிறாராம். இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால என்ன பண்ணீங்க அப்படின்னு தானே சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதனால தான் சேஃப்டிக்காக தான் இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்களாம். அதோட முடிஞ்சிருச்சா சேஃப்டி? இடம் ஃபிக்ஸ் ஆகிட்டா சேஃப்டி அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் இருக்காதா?
பெரிய வனாந்திரத்துல தானே இந்த மாநாடு போட்டீங்க, அங்க எந்த பிரச்சனையும் இல்லையா? சேஃப்டியில காம்ப்ரமைஸே கிடையாது அப்படிங்கிறாரு. சரி, என்ன பண்ணீங்கன்னு கேட்டா அதை ஆழ் மனசுல வச்சிருக்கிறோம், இடத்த ரெக்வஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி இவங்க கேட்ட அந்த ரவுண்டானா பகுதி, அதுல சொல்றாங்க ஒரு பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்கு, இன்னொரு பக்கம் பாலம் இருக்கு. அங்க இந்த கூட்டம் போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? நம்ம ஏதோ சும்மா அசம்ஷன்ல சொல்லுங்க. இப்ப நடந்த கூட்டத்திலே பாருங்க, அமுதா ஐஏஎஸ் எடுத்த ஆதாரங்களோட என்னெல்லாம் கேள்விகள் இருந்தோ அதுக்கு எல்லாத்துக்கும் வீடியோ ஆதாரங்களோட அவங்க ப்ரெஸ்ஸை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பாருங்களேன், அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு வர்றாங்க ஜாம்பிகள் மாதிரி. கூரையை பிச்சுக்கிட்டாடா வருவீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த போர்டெலாம் பேனர்லாம் வச்சிருக்கிறாங்களா கடைகள்ல, அது மேலே ஏறுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்கல்ல தொடர்ந்து, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு. கரண்ட் கட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட காட்டுறாங்க. அதுல ஒரு பகுதியில் அந்த ஜென்ரேட்டர் பகுதியில் அந்த தடுப்புகளை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அப்ப அந்த இடத்துல தான் சேஃப்டிக்காக ஆஃப் பண்றாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் கரண்ட் இருக்கு, லைட் எரியுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தோட காட்டுறாங்க. வீடியோ ஆதாரங்கள் இருக்குல்ல, கரண்டே கட் ஆகலையே. இவங்க அந்த ரூம்குள்ள ஓடலைன்னா அதை கட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த லைட் கூட ஆஃப் பண்ணியிருக்க மாட்டாங்களே. அது ஏற்கனவே நியூஸ் எயிட்டீன்ல ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கூட வந்தது இல்லை, அங்க எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுனால அங்க ஆஃப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க உள்ள அப்படின்ட்டு இருந்தாங்க. இங்க கிளியரா சொல்றாங்க, மொத்தம் ஏழு ஆம்புலன்ஸ் இந்த கூட்டத்தை கூட்டினவங்க வச்சது. ரெண்டு ஆம்புலன்ஸ் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம் முன்னாடி. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆம்புலன்ஸ் அவர் பின்னாடியே வந்திருக்கு. அஞ்சு ஆம்புலன்ஸ் ஆல்ரெடி இவங்க அங்க வச்சிருந்துருக்கிறாங்க தயாரா. இந்த மாதிரி கூட்டம் கூட்டினா ஆம்புலன்ஸ் இத்தனை எண்ணிக்கையில வைக்கணும், அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அப்படிங்கிறது விதி. அந்த விதிப்படி அங்க வச்சிருக்கிறாங்க. இவங்க ஆம்புலன்ஸ் தான், அந்த கொடி வேற அதுல இருந்தது இல்ல. அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வரும்போதே பாத்தீங்கன்னா நக்கல் வேற. முதல்ல இவங்க ஆம்புலன்ஸ் தான் உள்ள வந்திருக்கு, என்ன டைம்ல கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாங்க. இங்க எப்படி ஃபோன் போச்சு, காலே போலையே அப்படின்னா அதுக்கும் சொல்றாங்க, இங்க வயர்லெஸ் மூலியமா தான் வந்து கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அப்புறமா கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஆறு, அதுக்கப்புறமா பிரைவேட் ஆம்புலன்ஸ் முப்பத்தி மூணு. ஸோ எண்ணிக்கையோட சொல்றாங்க இவ்வளோ ஆம்புலன்ஸ் வந்து அங்கே வந்தது இந்த கேஷுவாலிட்டிஸை அட்டன் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. சில வருஷங்கள் முன்னாடி ஆனந்த விகடனுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு, அட்டை படத்துலேயே அதை போட்டிருப்பாங்க. எம்ஜிஆருக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்னன்னா எம்ஜிஆர் சார் நடிக்கும் போது படம் எப்படி எடுப்பாங்க அப்படின்லாம் மக்களுக்கு தெரியாது, அதை உண்மைன்னே மக்கள் நம்பினாங்க. ஆனா இவர் காலத்துல பார்த்தீங்கன்னா மேக்கிங் அந்த வீடியோ எல்லாம் வெளியே வந்துடுது, இப்படிதான் சீன் எடுக்கிறாங்க, இப்படி டூப் போடுறாங்க, இப்படிதான் ஷார்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா மேக்கிங் சம்மந்தமான அத்தனை டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு இவர் சொன்னதா கட்டுரை வந்திருந்தது. எம்ஜிஆர் சார் இருந்த போது அவருக்கு இல்லாத அளவுக்கான வசதிகள், தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வேகமா ஒரு இடத்துக்கு போயிட முடியும், வேகமா அப்டேட்ஸை கடத்திட முடியும்.
அன்னைக்கு இந்த வசதிகள்லாம் இல்லை. அன்னைக்கு நடக்காத அந்த கோரமான சம்பவங்கள் இன்னைக்கு நடக்குது. நாற்பத்தி ஓரு உயிர் போயிருக்கு. இன்னும் ஹாஸ்பிட்டல்ல வேற மாதிரி பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் இதுக்கு ஈடாகாது அப்படின்லாம் சொல்றாரு. இது ஒரு இரங்கல் வீடியோவா முழுசா இருந்ததா கூட அது வேற மாதிரி மக்களை சென்று கனெக்ட் ஆயிருக்கும். சரிப்பா, பெரிய ட்ராமால இருக்காரு, ட்ராமால இருந்து வெளியே வர்றதுக்கு மூணு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆனா அது மட்டுமா இருக்கு? அடுத்து வராரு பாருங்க, நானும் சாதாரண மனுஷன் தானே, இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதும் எப்படி அந்த இடத்த விட்டு என்னால வர முடியும் அப்படிங்கிறாரு. எப்படி வர முடியுமா? அப்ப நீங்க வரலையா? இங்க வந்தது டூப்பா? நீங்க அங்கேயே தான் இருந்தீங்களா அப்படின்னு தானே மக்கள் கேட்பாங்க அடுத்து. ஆனா அவரே சொல்றாரு, நான் அங்க போயிருந்தா வேறு மாதிரியான பதட்டம் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அங்கிருந்து வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன டயலாக் இது? என்ன சொல்ல வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு இவரு? நானும் சாதாரண மனுஷன் தானே, திடீர்னு இப்படி நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா பதட்டத்துல பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஓகே, டயலாக் அப்படி இருக்கலாம். அதை விட்டு நானும் சாதாரண மனுஷன் தானே, என்னால எப்படி அங்க வந்து இங்க வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வந்துட்டா என்ன டயலாக் இது? யார் எழுதி கொடுத்தாங்க? இவ்வளவு மகா மட்டமா எழுதி கொடுத்துருக்குறாங்க. இல்ல அவரே எழுதுனா கூட பாத்தீங்கன்னா இவ்வளவு மகா மட்டமாவா? படங்கள்லயே பாத்தீங்கன்னா வசனங்கள் அப்படி இருக்குங்க. பெருசா இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் சர்க்கார் லெவல்லையாவது இருக்கணும்ல. ஆனா பாத்தீங்கன்னா சுறா லெவல்ல இருக்கு இது. என்ன டைலாக் இது? நான் மனுஷனே இல்ல, அதிசய பிறவி அப்படின்னு சொல்ல வராரா? இல்ல நானும் சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு சொல்ல வராரா? என்ன சொல்ல வராரு? இதான் மேட்ச் ஆகுதா இதுல? என்ன அசம்பாவிதம் நடந்துரும்? இந்த தூக்கி இப்போ உள்ள உட்கார வச்சிருக்காங்களே அந்த ஃபெலிக்ஸா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் இங்க உருட்டுனாங்கல்ல, அதை தான் இவரும் உருட்ட வர்றாரு. என்ன நடந்துரும் சார்? அந்த கூட்டத்துக்கே அவ்வளோ பேர் திரண்டதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா போலீஸ் அனுமதி பெற்று நீங்க கூட்டத்தை கூட்டுனீங்க. போலீஸ் அனுமதிச்சுது அங்க கூட்டம் கூடுறதுக்கு, அதனாலதான் கூட்டம் கூடினாங்க. போலீஸ் அனுமதி இல்லைன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே கூடியிருக்க முடியாது, அடிச்சு விரட்டி இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவத்துக்கு பிறகு இன்னும் ஏகப்பட்ட போலீஸ் அங்க குவிக்கப்பட்டாங்க. டெப்டி சிஎம் போயிட்டாரு, மினிஸ்டர்ஸ் போயிட்டாங்க, சிஎம்ஏ நேர்ல போயிட்டாருங்க. அவ்வளோ பாதுகாப்பு இருக்குங்க அங்க. நீங்க போனா என்ன ஆயிடும் அங்க? இல்ல எல்லாருமே சொல்றாங்க அங்க போயிருந்தா அங்க வந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தா அதெல்லாம் சும்மாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க, நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இத்தனை வருஷம் நாங்க இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கவர்மெண்ட் வந்து இப்படி கடைசி டைம்ல சும்மா ஒரு சின்ன அட்டாக்கை பண்ணி பண்ணியிருந்தா என்னவாயிருக்கும்? இதுவரை அவங்க பண்ண நல்லதெல்லாம் பின்னாடி போயிட்டு இருக்கும், இதுதான் முன்னாடி வந்திருக்கும். இது வேற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு டைவர்ட் பண்ணிருப்பாங்க. இப்பவே பண்றாங்க, இதை வேற மாதிரி டைவர்ட் பண்ணிருப்பாங்க. இந்தியா ட்ரெண்டிங் ஹீரோ ஆயிருப்பாரு அவரு. இவருக்கோ இவருக்கு பண்ணிருக்க மாட்டாங்க, இல்ல இவருடைய தொண்டர்களுக்கோ ஒரு அட்டாக் நடந்திருந்தா டிஎம்கே அடுத்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கூட காண முடியாது. அப்படியெல்லாம் அவங்க அசால்ட்டாலாம் விட்டுற மாட்டாங்க, அப்படியெல்லாம் அட்டாக் எல்லாம் பண்ண விட்டுற மாட்டாங்க.
இவங்களை விட இன்னும் அதிக கவனத்தோட அவங்க இவங்கள சேஃபா பார்த்துட்டு அனுப்பி விட்டுருப்பாங்க. சார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார் அவரு அப்படியெல்லாம் அசால்ட்டா வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? அங்க ஒரு சின்ன அட்டாக் மாதிரி ஒன்று இல்லை ஏதோ ஒரு அப்ரோச் அங்கே நடந்துச்சுன்னா அது எப்படி போகும், நீங்க அதை எப்படி திசை திருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாதா? எத்தனை பார்த்துருப்பாரு. அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாங்க. ஆனா இவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அங்க போயிருந்தா பதட்டமா இருக்கும், அசம்பாவிதம் நடந்திருக்கும். எப்படி விட்டுருவாங்க? இல்ல இவ்வளோ பெரிய இழப்புக்கு அப்புறமும் அந்த கூட்டம் வந்து அசம்பாவிதம் தான் பண்ணும், இவங்க இவருக்காக கூடுற அந்த கூட்டமே அப்படிதான் பண்ணும் அப்படின்னா அந்த கூட்டத்தை வச்சு அரசியல் பண்ண போறீங்க நீங்க, அதை நம்பி அரசியல் பண்ண போறீங்க. சரி, நேர்ல போவேணாம், அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள அனுப்புறோம், நான் அங்கேயே இருக்கிறேன், ஏதோ ஒரு ஹோட்டல்லையோ இல்லைன்னா அவருடைய கட்சியில் இருக்கிற நிர்வாகி வீட்லேயோ நிறைய இருக்கும்ல கான்டாக்ட் அவங்களுக்கு, அங்கே சேஃபாக நான் இருக்கிறேன், மற்றவங்கெல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுருக்கலாம்ல. தலைவனே இந்த பதட்டத்தில் இப்படி ஓடி வந்தா அவங்களாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்கெல்லாம் பிச்சுட்டு பறந்து போயிருப்பாங்க எங்கேயோ. ஆல்ரெடி சொல்றாங்க இருபது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிற கணக்குல தான் ஆட்களை அனுப்பணும், ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் அப்படிங்கிறது கூட இந்த மாதிரியான இடத்துல அது ஓகே தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எதிர்பாராத கூட்டம் கூடிடுச்சு, அந்த கூட்டத்துக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ்னு வருது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ இந்த கவர்மெண்ட்டே போலீஸை வச்சு கூட்டத்தை அவங்க கூட்டி சேஃபாக கூட்டு வந்து அவங்களுக்கு தேவையான உணவு தண்ணீர் இதெல்லாம் கொடுத்து இவரை பத்திரமா உள்ள கூட்டு போய் வச்சு ஸ்டேஜ் அமைச்சு கொடுத்தா இவர் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்லுவார், இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஏஜென்சி சரியில்லை, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் இவரை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் பத்திரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பி கூட்டு போய் விட்டு வருவாங்க அப்படின்னு இவர் எதிர்பார்க்குறாரா? நீங்க இந்த அரசை குறை சொல்ல தான் வர்றீங்க, அதுக்கு மாற்று அப்படின்னு தான் வர்றீங்க. அப்படி கூடுற உங்க தொண்டர்கள், உங்க மேல பாசமும் அன்பும் வச்சிருக்கிற தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை சார்? முதல்ல அது உங்க கடமை இல்லை சார். மொத்த பொறுப்பும் அந்த பக்கம் தள்ளி விட்டுறீங்க. பேசிக்கா என்ன பண்ணமோ அதை தான் அவங்க பண்ண முடியும். காவல்துறை மொத்தமா அவங்களே பண்றாங்கன்னா நீங்க அவங்களே வந்து குறை சொல்லிட்டு போவீங்களா? அமுதா ஐஏஎஸ் அந்த டீம் கொடுத்த பிரஸ் மீட்லேயே பார்த்தீங்கன்னா இவருடைய பாதுகாவலர் சொல்ற அந்த ஆடியோ வேற போடுறாங்க. சார் இங்க வந்து கிரௌடு பஸ்ட் ஆகுது சார், அஞ்சு நிமிஷம் தான் சார் நம்ம கிளம்பணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பாதுகாப்பா வந்த காவலரே அங்க எச்சரிக்கிறாரு, அஞ்சு நிமிஷம் தான் சார் கிளம்பணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து ஒரு குழந்தைய காணோன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப அந்த குழந்தை இருந்தவர் லிஸ்ட்ல இருக்கான்னு தெரியல எனக்கு, ஆ கண்டுபிடிச்சி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்றதோட முடிஞ்சிருச்சா அது? அந்த கூட்டத்துல, அவ்வளோ பெரிய கூட்டத்துல அவ்வளவுதானா?
நீங்க சொல்றது, நீங்க எடுக்கிறது, நீங்க பாதுகாப்புல காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்கிறது இருந்தது. எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் அந்த தலைவர்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்றாரு. அப்படி நீங்க நன்றி சொல்லணும்னா முதல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தானே சொன்னாரு, எந்த தலைவனும் அவங்க தொண்டர்களோ பொதுமக்களோ சாகிறத விரும்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது உங்களுக்காக அவர் தானே இவ்வளோ பேசியிருக்காரு. இவ்வளோ பேசின யாரும் நம்ம பார்க்கலையே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அத்தனை முகாந்திரம் இருக்கு, இருந்தும் எடுக்கலையே. உங்களுக்கு ஆதரவாக தானே பேசியிருக்கிறாரு, உங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தானே பேசியிருக்கிறாரு. ஆனா அடுத்து எங்க வரார் பாருங்க இவரு. உண்மையெல்லாம் மக்கள் அங்கிருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடவுளே நேர்ல வந்து சொல்ற மாதிரி இருக்கான் உண்மையை. கடவுளே நேர்ல வந்து உண்மையை சொல்ல மாட்டாரு. கடவுள் அவருடைய தூதர்களை வேணா அனுப்புவார் உண்மையை சொல்றதுக்கு. அவர் என்ன மெசேஜ் பாஸ் பண்ற மெசஞ்சரா? கடவுள் அருளால காப்பாற்றப்பட்டோம், கடவுள் அருளால பெரிய அசம்பாவிதம் நடக்காம காப்பாற்றப்பட்டோம், தப்பிச்சோம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா இவர் சொல்றாரு கடவுளே நேரடியா வந்து சொல்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. என்ன உண்மையெல்லாம் சொன்னாங்க இவங்க? என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமான அந்த கேள்வியோட போட்டு வீடியோ ஆதாரங்களோட அமுதா ஐஏஎஸ் அவங்களுடைய அந்த கான்ஃபரன்ஸ் இருக்கு, பிரஸ் மீட் இருக்கு. மூன்று நாள் கழிச்சு வர்றவர் இந்த மாதிரி ஒரு வீடியோவோட வந்திருக்கலாம். எம்ஜிஆர் சாருக்கு இல்லாத வாய்ப்பு இப்ப இவருக்கு இருக்குல்ல. இவ்வளோ ஏங்க ப்ரெஸ் எல்லாம் கூட கூப்பிட வேணாங்க. இவங்க டீமை வச்சுக்கிட்டு இவங்க ஃபுட்டேஜ் இருக்குல்லங்க, ட்ரோன்லாம் பறந்துட்டு இருக்குங்க, அத்தனை ட்ரோன் பறக்குதுங்க, அவ்வளோ வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குங்க, லைவ் ஃபுட்டேஜ். அங்கே ஏதாவது தப்பு நடந்திருந்தா அதை ஈஸியாக எடுக்கலாமே இவங்களேவ. அதை எடுத்து இவங்க டீமை வச்சு இவங்க ஆஃபீஸ்லேயே வீடியோ ஷூட் பண்ணி இவர் கேட்டிருக்கலாமே அந்த கேள்வியெல்லாம் பாருங்க, இல்லை இவர் ஆதாரங்களை காட்டி பாருங்க இவ்வளோ பண்ணியிருக்காங்க பாருங்க, இவ்வளோ சதி நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமே, சொல்லியிருக்கலாமே. எங்க சொல்றது? ஒரு நாள் உண்மை வெளியே வரும் அப்படிங்கிறாரு. அதுவா வருமா? நீங்க சொல்ல மாட்டீங்க, நீங்க எடுத்துட்டு வர மாட்டீங்க. அப்படியா இருந்தா கூட இப்படி வீடியோ போடுறதுக்கே பாத்தீங்கன்னா மூணு நாள் ஆயிருக்கு. இதுல இந்த உண்மை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இருந்தா இருந்தா தானே, இருந்தா ஒரு வேளை இருந்தா அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா வார்னிங் மோடு. அந்த வார்னிங் மோட்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த ஒட்டுமொத்த டோன் இருக்குல்ல, இந்த டோன் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம்ல, கையை கட்டிக்கிட்டு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோன் பேசியிருப்பார்ல, அந்த டோன்ல தான் இப்ப பேசுறாரு ஃபுல்லாவே. இதுல எண்டில் பாத்தீங்கன்னா அதே டோன்லயே வார்னிங். இந்த வடிவேலு ஒரு படத்துல பேசுவார்ல, இந்த மிரட்டுற மாதிரி இங்க கெஞ்சிட்டு கெஞ்சுற மாதிரி இருக்கும், இங்க கெஞ்சிட்டு இருப்பாரு டைலாக்ல, நான் பாடி லாங்குவேஜ்ல மிரட்டுற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இங்க வார்த்தைகள்ல வார்னிங் இருக்கு. ஆனா டோன் வந்து பாத்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. சிஎம் சார், நீங்க ஏதாவது என்ன பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க மேலே கை வைக்காதீங்க, என்ன என்ன வேணா பண்ணுங்க, நான் வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். இதுலேயே தெரில பக்கா சினிமா டைலாக் மாதிரி இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு கரெக்டாக வந்துட்டாராங்க. நான் இங்கே இருப்பேன் இல்லைன்னா அங்கே இருப்பேன். தூக்குன்னு முடிவு பண்ணால் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்களா? கண்டுபிடிக்க முடியாதா? இதுவரை என்ன அவங்க அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்களோ அதே தான் இவரும் சாஃப்ட் டோன்ல அவதூறு பரப்புறாரு. அப்படித்தானே இருக்கு இது. இதுல தோழர்களும் நிர்வாகிகளும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, எஃப்ஐஆர் போடப்படுது, சோசியல் மீடியா நண்பர்கள் மேல போடப்படுதுன்னா அவதூறா பரப்பனா போடாம என்ன பண்ணுவாங்க? இங்க வந்து முன்னாடியே வார்ன் பண்ணிருக்கிறாங்க, பஸ் உள்ள போகக்கூடாது, போனா வந்து பிரச்சனையாகலாம், ஆபத்து இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இல்ல நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருக்கிறீங்க. அப்பன்னா ஆர்கனைஸ் பண்ண அந்த மாவட்ட செயலாளர் மேல நடவடிக்கை எடுக்காம என்ன பண்ணுவாங்க? அப்படி எடுத்தா இல்லைனா வந்து சோசியல் மீடியால அவதூறா பரப்பிட்டு இருக்கானுங்கல்ல, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, தடியடி நடத்தினாங்க, வண்டி போனோம் அப்படிங்கிறதுனால கூட்டத்தை கொஞ்சம் விலக வச்சாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தையும் காட்டுறாங்க. இதுல இவரே நன்றி வேற சொல்றாரு, போலீஸ் மட்டும் இல்லைன்னா, இவங்க உதவி இல்லைன்னா என்னால் அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி என்னெல்லாம் கேள்விகள் இருந்ததோ எல்லாத்துக்குமான பதில் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா உங்க மேல தொடர்ந்து வைக்கப்பட்டது கேள்வி, ஏன் வந்து ப்ரீபோன் பண்ணீங்க? டிசம்பர்ல தானே இந்த இடத்துக்கு நீங்க வரதா இருந்தது ஷெடியூல்ல, இப்ப ஏன் இங்க வந்தீங்க, ஏன் லேட்டா வந்தீங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. எம்ஜிஆர் சாருக்கே இல்லாத வசதி வாய்ப்பு இப்ப இருக்குங்க இவருக்கு. ஆனா எல்லாமே தாமதமா நடக்குது. ஏன் இந்த மாதிரி வீடியோ வெளியிடுறது பார்த்தீங்கன்னா, இதை நீங்க அன்னைக்கே வெளியிட்டு இருக்கலாமே நைட்டேவை. இந்த வீடியோ வெளியிடுறதுக்கு உங்க வீட்டுல இருந்து வெளியிடுறதுக்கே பார்த்தீங்கன்னா மூணு நாளா எதுவுமே இல்லாம பழி வாங்கன்னா என்ன பழி வாங்குங்க, அவங்கள தொடாதீங்க, நான் இங்கே தான் இருப்பேன். அதாவது படத்துல இந்த மாதிரி டைலாக் வச்சாலே எனக்கு கடுப்பா இருக்கும், நான் கலாய்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அதாவது வில்லனுங்கிறவன் ஹீரோ என்ன சொல்றாரோ அதை செய்யறவன் கிடையாது, அவன் ஒன்றும் ஹீரோவுடைய அடியாள் கிடையாது, அவன் இஷ்டத்துக்கும் செய்யறவன். ஹீரோவை எதிர்க்கிறதுக்காக என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வான். அப்படிப்பட்டவனுக்கு நான் இங்கே தான் இருப்பேன், இவங்கள எதுவும் பண்ணாத, என்ன பண்ணு அப்படின்னு ஹீரோ சொன்னா அதை செய்வானா? இவர் சொல்றதை கேட்கிற அடியாளா அவன், இல்லைன்னா எதிரியா வில்லனா அவன்? அதுவே ஒரு டுபாகோ டைலாக்கு அந்த மாதிரி வைக்கிறது. அங்க தொடாத இங்கே வா அப்படின்னா வந்துருவானா வில்லன்? வரமாட்டான்ல, எதிரி வந்துருவானா? அப்படி இருக்கும்போது இது ஒரு பஞ்ச் டைலாக்குன்னு வேற, அங்க தொடாதீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்குறாராம் சாஃப்ட் டோன்ல. அதை கூட அந்த டைலாக்கான எமோஷனோட கொடுக்க மாட்டாரு. கொடுத்தாருன்னா எங்க பஞ்சாயத்து வந்துருச்சுன்னா அந்த பக்கம் போக வேண்டிய அந்த பக்கம் இருக்கிற துப்பாக்கி அந்த கன்னு ஏதாவது இந்த பக்கம் திரும்பிச்சு அப்படின்னு வரல, அந்த பக்கம் போக வேண்டிய அந்த அரெஸ்ட் அதெல்லாம் இந்த பக்கம் திரும்பிடுச்சுன்னா அப்படின்னு பயப்படுறார் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரை நான் சொல்றேன், என் அறிவு கெட்டின வரை vijay சாரை அரெஸ்டே பண்ண மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது.
அதான் ஏற்கனவே சொன்னல, இவ்வளோ தூரம் நல்லது பண்ணிட்டு எலெக்ஷன் கிட்ட நெருங்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எடுத்து உங்ககிட்ட சும்மாவே பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புவாங்க, வேற மாதிரி டைவர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டைம்ல இப்படி ஒரு சிம்பத்தி உங்க மேல கிரியேட் ஆகுறதுக்கு அவங்க விட்டுருவாங்களா என்ன? உங்களை தொட மாட்டாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அதனால இந்த அந்த குட்டி பையன் வந்து வீடியோ போட்டான்ல, எங்க தலைவரை தொட்டா தமிழ்நாடே பிளாஸ்ட் ஆகும்னு, அந்த மாதிரி ஆட்களையும் சும்மா விட மாட்டாங்க, வதந்தியை பரப்புறவங்களும் சும்மா விட மாட்டாங்க. அதே போல இவருடைய லெஃப்ட் ரைட்டுன்னு இருக்கிறாங்கல்ல, இவ்வளோ தூரம் வார்ன் பண்ணதுக்கப்புறம் முடியாது அங்கே தான் போய் பேசுவோம்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி போனாங்கல்ல, ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணாம திட்டமிடாம பண்ணாங்கல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. விசாரணை குழு அமைச்சிருக்கிறாங்கல்ல, அந்த அறிக்கை வந்ததும் அதுல முகாந்திரம் இருந்தா நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. இதுல கடைசியா சொல்றாரு பாருங்க, எல்லாத்துக்கும் மேல இன்னும் ஸ்ட்ராங்கா தைரியமா பயணம் தொடரும் அப்படின்றாரு. இந்த ஸ்ட்ராங்கா தைரியமா தொடரும்ன்றதெல்லாம் இல்லை, இங்க சரியான திட்டமிடலோட சரியான பாதுகாப்பு வசதிகளோட பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா அதுதான் முக்கியம். ஒரு இடத்துல வேற சொல்றாரு, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல பேசினதை தவிர நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம். இப்போ வரை பாத்தீங்கன்னா அந்த தார்மீக பொறுப்புன்னுவாங்கல்ல, அது கொஞ்சம் கூட அந்த இடத்துக்கே நகர மாட்டேங்கிறாரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது. இவருடைய நிர்வாகிகள் ஆர்கனைஸ் பண்ணாங்கல்ல, அவங்க மேல எந்த தப்புமே கிடையாது. எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல அவங்களா ஒதுக்கி வாங்க வந்து பேசிட்டு போங்கன்னு கூப்பிட்டாங்களா அவங்கள கவர்மெண்ட்ல? நீங்க தானேங்க போறீங்க மக்களை சந்திக்க. இதெல்லாம் யாரு ப்ரெடிக்ட் பண்ணணும் முன்னாடி? இங்கேருந்து கூட கூட்டம் வந்துட்டு இருக்கு, அங்க கூட்டம் ஆல்ரெடி அவ்வளோ இருக்கு, எப்படி நம்ம போறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்றவங்க தானே இதெல்லாம் பேசணும். அவங்கெல்லாம் உள்ள வந்து சார் கொஞ்சம் கூட்டத்தை கொஞ்சம் அப்புறப்படுத்தணும் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் முன்னாடி நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அவங்கள போலீஸ்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கணும். அதை விட்டுட்டு போலீஸே வந்து சொன்னாலும் இவருடைய செக்யூரிட்டி வந்து சொன்னாலும் அதெல்லாம் முடியாது, நாங்கள் இதுதான் பிளான் பண்ணியிருக்கோம், நாங்கள் இதுதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணால் அதுக்கு யார் பொறுப்பு? எண்டுலையாச்சும் இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். ஆனால் அவர் அந்த பக்கமே போல போக மாட்டார். ஸோ அதான் சொல்கிறேன், ஒரு சீனுக்கு எவ்வளோ லென்த் எழுதுவோமோ, என்னெல்லாம் விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு நினைப்போமோ அதை தான் எழுதியிருக்காரு. அதுவும் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் வெர்ஷனாக தான் இருக்குது. அதை டெலிவரி பண்ண விதம் அதை விட மோசமாக இருக்குது. எழுதப்பட்டதை வச்சுக்கிட்டு வேண்டா வெறுப்பாக உளர்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மேக்கப்பு, இமேஜு, மாஸ்க்கு, முகத்திரை நார் நாராக கிழியுது அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்களில் டைட்டில்லாம் வைப்போம்ல, அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த vijay சார் வீடியோவுக்கு பக்காவாக பொருந்தும், பொருந்துது. நீங்கள் ரியல் லைஃப்லேயும் ஹீரோவாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் இருக்கட்டும் சார், ஒரு பக்கம் நாங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார், நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொஞ்சமாச்சும் ஹீரோ தன்மையோட நடந்துங்க.